ஆலயத்தை விட்டு வெளி பூநகரி விடபெற போகின்ற அந்த
என்ன கவலைன்னா நீங்கள் சொல்லி வேலை இல்லை.
உண்மையிலே இது ஒரு.
புனித மருதமடு அன்னையினுடைய திருச்சொரூபம் இன்றைய நாள் யாழ்ப்பாணத்தை விட்டு விடைபெற்று செல்கின்றது.
சகோதர சகோதரர்களுக்கும் உங்களுடைய தாராள உள்ளத்துக்கும் என்னுடைய சிறப்பான நன்றிகளை கூறிக்கொண்டு, யாருக்காவது நன்றி கூற மறந்திருந்தால் அவர்களும் அந்த நன்றிகளை ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் வேண்டி நிற்கின்றேன்.
மொத்தம் பதினேழு நாட்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள அன்னளவா ஒரு நாற்பத்தி ஐந்து தேவாலயங்களுக்கு மேலே சுற்றி வந்திருக்கிறது. இன்றைய தினம் சாவகச்சேரியிலிருந்து விடைபெற்று செல்கின்றது.
நன்றி.
இனி யாழ்ப்பாணம் வாரது என்பது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு பிறகுதான் வரப்போகிறது. இது எப்படி விடைபெறப் போகின்றது, இதுக்கு பின்னால் என்னெல்லாம் இடம்பெறுகிறது, இனி எங்கெல்லாம் போக போகின்றது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் முழுவதுமாக பார்க்க போகின்றீர்கள். விசிட்டர் யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. சரி, நாங்கள் இப்போ தேவாலயத்துக்குள்ளே வந்து போக போகிறோம். போயிட்டு எப்படி விடைபெறுகின்றது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்பொழுது நாங்கள் தேவாலய வீதியில் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால்
அடிகளாருக்கு பங்கு மக்கள் சார்பாக என்னுடைய நன்றிகளை கூறி நிற்கின்றேன். அத்தோடு இந்த திருப்பலியிலே கலந்தங்களுக்காக செபித்து நின்ற ஏனைய அருட்தந்தையர்களுக்கும் இன்னுமாக மன்னார் மறை மாவட்ட குருக்கள் அவரோடு பயணிக்கின்ற பணியாளர்களுக்கும் எங்களுடைய விசேட நன்றிகளை கூறி நிற்கின்றேன்.
இதால் நாங்கள் தேவாலயத்துக்கு போகலாம். இப்போ நான் நிற்கிற வீதி வந்து கச்சாய் வீதி. இந்த வீதியால் வந்து சாவச்சேரி டவுனுக்கு வந்து நாங்கள் போகலாம். அப்படியே நாங்கள் கிழக்கு பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த வீதியால் நாங்கள் கச்சாய்க்கு வந்து போகலாம். இப்போ நாங்கள் தேவாலயத்துக்கு போகிறோம். பார்த்தீங்கன்னா புனிதலிகோரியார்தேவாலயம் சாவகச்சேரியில் இந்த கச்சாய் வீதியில் அமைந்திருக்கிறது. இந்த இனிமையான இந்த காலை வேளையில் நேரம் வந்து ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிஷம் ஆகிறது. இப்பொழுது ஃபாதர் வந்து அறிவிச்சார், ஆறு நாற்பத்தி ஐந்து நிமிஷத்துக்கு இந்த திருச்சொரூபம் வந்து யாழ்ப்பாணத்தை விட்டு விடைபெற போகிறது அப்படின்னு சொல்லி இப்பொழுது விடைபெற போகின்ற அந்த பூஜைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. பாருங்க, நீலம் வெள்ளையில அழகா அப்படி அலங்கரிச்சிருக்கணும். நல்ல மிகப்பெரிய ஒரு தேவாலயம், பார்க்கவே அழகா இருக்கு. போலீசார் மற்றும் இராணுவத்தினர் வந்திருக்கிறார்கள் கடமைக்கு. இப்போ அப்படியே சூரிய கதிர் மெதுவாக அந்த தேவாலயத்தில் படுகுது, பார்க்கவே அழகாக இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸார் எல்லாம் கடமையில் வந்து இருக்கணும். மாரியே வாழ்க. நல்ல ஒரு அலங்காரம். இந்த அலங்காரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கை பொருட்களை கொண்டு செய்திருக்கணும். குறிப்பாக இந்த தென்னை ஓலைகளை பயன்படுத்தி செய்திருக்கணும். இதுதான் சர்ச். இந்த வாகனத்தில் தான் நீங்கள் பல காணொளிகள் பார்த்துருப்பீங்க. இந்த திருச்சொருவத்தை கொண்டு செல்கின்றார்கள். இப்பொழுது அந்த விடைபெற்று செல்கின்ற பூஜைகள் எல்லாம் வந்து உள்ளே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது.
மக்களே, ஐம்பது வருடத்துக்கு பின்னர் மருதமடு அன்னையினுடைய தரிசனம் சாவகச்சேரி பங்குக்கு வந்திருக்கின்றது. நாங்கள் கொடுத்த பாக்கியமாக இருக்கின்ற வேளைகளிலே அது நினைவாக நாங்கள் நினைவுகள் பதித்திருக்கின்றோம். அந்த நினைவுகளை இப்போது யாழ் மறை மாவட்ட கூட்டு முதல்வர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அருட்பணி ஜெபரட்னம் அடிகளால் அந்த நினைவுகள் இப்போது திறக்கப்படுகின்ற நிகழ்வு இடம்பெறும்.
பாருங்கோ, ஐம்பது வருஷங்களுக்கு பிறகு இந்த மாதா திருச்சொருவம் வந்ததுக்காக இந்த நினைவு கல்லை வந்து திறந்து வைக்கணும். அதில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், மருதமடு அன்னையின் முடிசூட்டு விழாவின் நூற்றாண்டு நிறைவு நினைவாக இருபத்தொன்று தொடக்கம் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதிகளில் சாவகச்சேரி திரு அவையில் அன்னை தரிசனமாகி அருளாசீர் பொழிந்தது நினைவாக சாவகச்சேரி புனித லிகோரியார் ஆலயத்தில் இந்த நினைவுக்கல் பதிக்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டு நாலு இன்றைய நாளில் இந்த நினைவு கல் வந்து சாவகச்சேரி பங்கு திரு அவை வந்து பதிச்சிருக்கணும். பாருங்கோ, இதில் மடு மாதாவினுடைய அந்த அந்த ஓ அந்த உருவத்தை வந்து பதிச்சிருக்கணும். பார்க்கவே அழகாக இருக்குது. அப்படியே உள்ளுக்கு வந்து தேவாலயம், மக்கள் எல்லோரும் வழிபாடு கொண்டிருக்கிறார்கள். வழிபாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
அது பேசல எல்லா மக்களும் அதுக்கு பிரச்சனை.
மருதமடு
ஐயோ தாயே, உலகமாய் போல் பரிதவிக்கின்றோமே, அம்புதைத்த மான் போல் அலறுகின்றோமே, பந்தர வழியில் அகப்பட்ட
பிரியவிருக்கின்றார். ஒரு நிமிஷம் அமைதியாக மன்றாடுவோம்.
தேவாலயத்தினுடைய மற்ற பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம், மேற்கு பக்கத்துக்கு.
திருச்சொருவத்தை ஃபாதர் வந்து மக்களுக்கு காண்பிக்கின்றார்.
அன்பார்ந்த சகோதரர்களே, நீங்கள் அப்படியே முழங்கால் படியிட்டவாறு இருங்கள். யாரும் எழும்ப வேண்டாம். அன்னையின் திருச்சுரூபத்தை தொட முயற்சிக்க வேண்டாம். அன்னையை நாங்கள் அவரை தூக்கி ஏற்றும் வரை அமைதியாக ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்கின்றோம்.
திருச்சொரூபம் யாழ்ப்பாணத்தை விட்டு விடைபெற காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கோ, இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தை விட்டு விடைபெற்று செல்கின்றது. இன்றைய நாள் சாவகச்சேரி லிகோரியார் தேவாலயத்துக்கு புனித மடு அன்னை வந்தது பற்றி அனுபவ பகிர்வினை ஃபாதர் அவர்கள் இப்பொழுது எங்களுக்கு கூறுவார். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே, உங்கள் அனைவரையும் VITHU DOT YouTube channel வழியாக சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாள் புனித லிகோரியார் பங்கு திருச்சபைக்கு ஒரு முக்கியமான பொன்னாளான ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கின்றது. ஐம்பது வருடங்களுக்கு பின் மருதமடு அன்னையினுடைய வருகை பிரசன்னம் எங்களுடைய பங்கு திருச்சபைக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் நாங்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். உண்மையிலே இது ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு புதிய அனுபவமாக இருக்கின்றது. வெறுமனே அன்னை மருதமடு அன்னையினுடைய வருகை வெளி அடையாளங்கள் ஒன்று விடாது எங்களுடைய ஆன்மீக வாழ்விலும் விசுவாச வாழ்விலும் ஆழப்படுத்துகின்ற ஒரு அனுபவமாக இருக்கின்றது. புனித லிகோரியார் ஆலயத்தை அன்னை மருதமடு அன்னையினுடைய சந்திப்பை வருகையை எண்ணி பார்க்கின்ற பொழுது வெறுமனே கிறிஸ்தவர் மட்டுமல்ல, பிற இனத்து மக்களும் அந்த தாயை சந்திப்பதற்காக வந்தமையும் அந்த தாயிலே நம்பிக்கை கொண்டு தங்களுடைய தேவைகளுக்காக அந்த தாயிடம் ஓடோடி வந்ததையும் நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். ஆகவே அன்னை மரியாள் மருதமடு அன்னை எப்பொழுதும் உலக மீட்பரின் தாயாக இருந்து வெறுமனே எல்லோருக்காக பரிந்து பேசுகின்ற ஒரு தாயாக அன்னையாக இருக்கின்றாள். ஆகவே அதற்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்கின்றோம். ஆகவே இது ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு மனமாற்றத்தின் அனுபவமாக இருக்கிறது. ஆகவே இதை நாங்கள் எட்டி மகிழ்ச்சி அடைகின்றோம். வெறுமனே இந்த வருகையோடு நின்று விடாது நாங்கள் தொடர்ந்தும் இந்த வருகையின் மூலமாக அன்னை மரியாள் எங்களுக்காக பரிந்து பேசவும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காணவும் இந்த வருகை அன்னை மரியாளுடைய பிரசன்னம் எங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
பாருங்கோ, புனித மாதா திருஸ்வரூபம் தற்சமயம் ஆலயத்தை விட்டு வெளியிலே வருகின்றது. இராணுவத்தினர் எல்லாம் இப்போ கடமைக்கு வந்துட்டினோம். இனி இந்த திருச்சொரூபம் கிளிநொச்சி மரக்கோட்டம் மற்றும் முல்லைத்தீவு மரக்கோட்டங்களுக்கு வந்து செல்ல போகின்றது. இனி அங்கே எப்படி யாழ்ப்பாண மக்கள் வரவேற்பு கொடுத்தார்களோ அதே போல வன்னி மக்களும் வரவேற்பு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். இது பல வருஷ தவம். இனி யாழ்ப்பாணம் பாரதம் என்றால் அன்னளவா ஐம்பது வருஷங்களுக்கு மேலே ஆகும். இப்போ பவானி வந்து முன் சாவகச்சேரி கச்சாய் வீதிக்கு வந்து செல்கின்றது. இது ஒரு அருமையான தருணம். என்றால் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தை விட்டு அந்த விடபெற போகின்ற அந்த காட்சியை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் நானும் இணைந்து கொண்டது எனக்கு சந்தோஷம். அதை விட முக்கியமான விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த திருச்சொருவம் வந்து தற்சமயம் எங்கே போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தால் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பூநகரி மரக்கோட்டத்துக்கு போகுது. பூநகரியில் அதாவது கிளிநொச்சி மரக்கோட்டத்தில் வந்து மொத்தம் எல்லா தேவாலயங்களும் வந்து ஏ கேட்டகரி தான். அதாவது நின்று எட்டு முப்பதுக்கு போய் ரெண்டு முப்பதுக்கு ரெண்டு மணி மட்டும் வழி வர்றது. அதாவது நான்கு மணிலேருந்து ஏழு மணி மட்டும் வழி வர்ற காட்சிகளும் இருக்குது. ஒவ்வொரு ஒரு நேரங்களும் வித்தியாசம். ஆனால் எங்கெங்கே போகின்ற மாதா அப்படின்னு சொல்லி பார்த்தால் பூநகரி, வலைப்பாடு, குமுளமுனை, முழங்காவில், அக்கராயன், உருத்திரபுரம், கிளிநொச்சி, பரந்தன், வட்டக்கச்சி போன்ற பல பிரதேசங்களுக்கு மாதா இன்றைய தினம் செல்ல போகின்றார். முக்கியமாக இப்பொழுது இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தினம் எட்டு முப்பது மணி தொடக்கம் ரெண்டு மணி வரை பூநகரி மரக்கோட்டத்தில் இன்று நிற்பார். அதுபோல குறிப்பாக இருபத்தி ரெண்டாம் தேதி வலைப்பாடு பகுதி, இருபத்தி மூன்றாம் தேதி குமுளமுனை பகுதி, இருபத்தி மூன்றாம் தேதி நான்கு மணிக்கு முழங்காவில் பகுதி அக்கராயனுக்கு வந்து இருபத்தி நான்காம் தேதி செல்கின்றார். உருத்திரபுரம் இருபத்தி நான்காம் தேதி ஐந்து மணிக்கு உருத்திரபுரம் செல்கின்றார். கிளிநொச்சி மாவட்டம் இருபத்தி ஐந்தாம் தேதி எட்டு மணிக்கு செல்கின்றார். பரந்தன் இருபத்தி ஐந்தாம் தேதி ஐந்து மணிக்கு செல்கின்றார் மாலை நேரம். வட்டக்கட்சிக்கு இருபத்தி ஆறாம் தேதி செல்கின்றார். அதற்கு பிறகு குறிப்பாக முல்லைத்தீவு மறைக்கோட்டத்துக்கு வந்து தர்மபுரத்துக்கு இருபத்தி ஆறாம் தேதி ஒரு மணிக்கு செல்கின்றார். இப்படியான எங்களுடைய திருச்சொருவம் பாருங்க, முன்னுக்கு பாருங்க, முன்னுக்கு காட்டுங்க. இப்போ இந்த வாகன பவனி எல்லாம் தயாரான நிலையில் இருக்கின்றது. இப்படித்தான் அழைச்சி கொண்டு செல்கின்றார்கள். முல்லைத்தீவில் வந்து தர்மபுரம், உடையார்கட்டு, புதுக்குடியிருப்பு, இரணைப்பாலை, முல்லைத்தீவு, சிலாவத்தை, அளம்பில், கொக்குழாய், முகத்துவாரம், குளாமுறிப்பு, மாங்குளம், மல்லாவி என்று சொல்லி அன்னளவா வந்து ஒரு இருபது தேவாலயங்களுக்கு மேலே வன்னி மாவட்டங்களுக்கு வந்து மடுமாதா வந்து இன்றைய தினம் செல்கின்றார். பாருங்கள், தேவாலயத்துக்குள்ளே வெறுங்காலோடு தான் போனான். அதே வெறுங்காலோடு தான் நானும் வெளியில் நிற்கின்றேன். இந்த இனிமையான இந்த காலை பொழுதில் இந்த மடு மாதா திருச்சொரூபத்தை பார்ப்பது ஒரு கொடுப்பனவு வேணும். அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். அதாவது யாழ் மாவட்டத்தை விட்டு விடைபெற்று செல்கின்றார். எனக்கு ரொம்ப ஒரு கவலையாக இருக்குது. மாதாவே, நானும் உங்களுக்காண்டி வேண்டிக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்காண்டியும் நானும் வேண்டிக் கொள்கிறேன். குறிப்பாக இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து பருத்தித்துறை மறைக்கோட்டம் புனித லுகோரியால் ஆலயம் சாவகச்சேரியில் நிற்கிறோம். நேற்று ஐந்து மணிக்கு சுவாமியை கொண்டு வந்தார்கள். ஆனால் நேற்று என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அந்த லிஸ்டிலேயே இல்லாத ஒரு விஷயம் இடம்பெற்றது. முல்ல அதாவது நெடுந்தீவு பகுதிக்கு, தீவு பகுதிகளுக்கு, யாழ்ப்பாணத்தினுடைய தீவு பகுதிகளுக்கு வந்து கொண்டு சென்றார்கள் இந்த தெரு சொரூபத்தை. அதற்கு பிறகு ஒரு ஆறு மணி ஆறரை அதனால் ஒரு ஏழு மணிக்கு தான் இந்த ஊருக்கு வந்து வந்திருந்தாங்க. இந்த சாவச்சேரி மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு அரிய ஒரு சந்தர்ப்பம். தொடர்ச்சியாக வந்து vithudot YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். நான் ஏன் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னால், அன்னளவாக நான் முதலாவது நாள் போகையில், முதலாவது நாள் வந்து யாழ் மரியன்னை பேராலயம் ஆறாம் தேதி நான்காம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த திருச்சொரூபம் வந்தது, ஆரம்பித்தது. அன்னளவா பதினேழு நாட்கள், இருபத்தி ரெண்டாம் திகதி இன்றையோட பதினேழு நாட்கள். இன்றையோட யாழ் மாவட்டத்துக்கு இனி எப்போ வருவாரோ தெரியாது, வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிகழுமோ தெரியாது. ஏனென்றால் இப்படித்தான் யுத்த காலத்திலேயும் அன்னை வந்து வெளியே வரவில்லை. எனவே ஜூபிலி வருஷம் எப்போது அப்படி என்று சொன்னால் ஏழாம் மாதம் இரண்டாம் திகதி மடு தேவாலயம். எல்லோரும் இலங்கை மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற மடு தேவாலயத்துக்கு வாங்கோ.
எங்களுக்கோ அந்த மடுவுக்கு போக கிடைக்கவில்லை. ஆகவே இங்கே வந்தது என்னை போல எத்தனையோ மக்களுக்கு எவ்வளவோ வரப்பிரசாதமாக இருக்கிறது. நாங்கள் அதை நேரடியாக கண்டு எங்களுடைய குறைகளெல்லாம் நாங்கள் அவரோட பாதம் வைத்திருக்கிறோம். ஆகவே அவ எவ்வளவோ அற்புதங்களை செய்கின்றார். அனைத்து மக்கள் நோயாளிகள் அனைவருக்கும் அவரோட வரம் நிச்சயம் கிடைக்கும் என்று நான் ஆன்மாவையும் மன்றாடுகிறேன்.
ஐம்பது வருஷத்துக்கு பிறகு பார்க்குறீங்களாம்மா? கடைசி எப்போ பார்த்த நீங்கள்?
நாங்கள் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் நான் மறு திருப்பதிக்கு போய் நான் போனேன். அதுக்கு பிறகு இங்கே எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சதுக்கு நான் மிகவும் அவருக்கு நான் கடமைப்பட்டேன்.
எங்காலே பனிஸ் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பனிஸா ஆலயத்தில் வந்து பனிஸ் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் காலை வேளையில்.
மடுமாதா இந்த இதுக்காண்டி ஒரு பக்தர் கொண்டு வந்து
எப்படி இருக்கு இந்த உணர்வு? எப்படி இருக்கு?
சொ- சொல்லி வேலை இல்லை.
எத்தனை வருஷத்துக்கு பிறகு பார்க்குறீங்க நீங்கள்?
ஐம்பது வருஷத்துக்கு பிறகு எனக்கு நாங்கள் இங்கே இல்லை.
நீங்கள் புறக்கையில் என்ன? ஸோ இவங்களெல்லாம் வந்து புறக்கையில் இந்த திருச்சொருவம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தான் வருகிறது.
பிறகு இல்லை. ஒரு ம்
இன்றை விட ஐம்பது வருஷம் புள்ள இருக்குது என்ன?
ஃபுல்லாக இருக்குது.
கவலையா இல்லை என் யாழ்ப்பாணத்தை விட்டு விடப்பெற்று போகிறாங்க.
போய் என்ன கவலை என்ன நீ சொல்லி வேலை இல்லை. கவலை தான் நண்டு அவள் அந்த இடத்துக்கு போத்தானே வேணும்.
மீண்டும் அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விது டாட். நன்றி உறவுகளே.